வஞ்சனைக்கும் அஞ்சிடோம், வஞ்சனைக்கும் அஞ்சிடோம், பஞ்சம் நோய்க்கும் அஞ்சிடோம், பட்டினிக்கும் அஞ்சிடோம், பட்டினிக்கும் அஞ்சிடோம், பஞ்சம் நோய்க்கும் அஞ்சிடோம், பட்டினிக்கும் அஞ்சிடோம். நெஞ்சினை பிளந்த போதும் நீதி கேட்க அஞ்சிடோம், நெஞ்சினை பிளந்த போதும் நீதி கேட்க அஞ்சிடோம்.
மதுரையில் மேதின அரங்க கூட்டத்தை தொடர்ந்து COITU-வின் பதாகையின் கீழ் தமிழ்நாடு அரசு மருத்துவமனை உதவிப்பணி தொழிலாளர்கள் சங்கம், அனைத்து LPG cylinder deliveryman தொழிற்சங்கம், 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் சங்கம், அனைத்து அரசு மருத்துவமனை பல்நோக்கு ஆயுஷ் பணியாளர்கள் சங்கம், அனைத்து செவிலியர்கள் சங்கம் மற்றும் உழைக்கும் மக்கள் பேரியக்கம் ஆகிய அமைப்புகளின் உறுப்பினர்கள் இம்மாபெரும் மேதின பேரணியில் கலந்து கொண்டனர். மதுரை ராஜா முத்தையா மன்றம் தொடங்கி காந்தி மண்டபம் வரை நடைபெற்ற இந்த பேரணியில் சுமார் 700க்கும் மேற்பட்ட தோழர்கள் கலந்து கொண்டனர். பேரணிக்கு தோழர் ஜே ஜெயக்குமார் தலைமை வகிக்க, தோழர் தா சிவகுமார், தோழர் வே வரதராஜ் முன்னிலையில் இந்த மாபெரும் பேரணி நடைபெற்றது. கார் மேகங்களின் இருளிலிருந்து சூரியனின் ஒளியை விடுவிப்பதைப் போல முதலாளித்துவ வர்க்க சார்புடைய அரசியல் கட்சிகளின் நாடகங்களையும் அவர்களின் தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத, மாணவர் விரோத போக்கினையும் விண்ணை முட்டும் கோஷங்கள் மூலம் மக்களுக்கு இந்த பேரணி தெரியப்படுத்தியது. அது மட்டுமல்லாது தொழிலாளர்களின் பொன்னுலகை அழித்தொழித்த நீசர்களின் மூலம் பிறந்த உலகமயம், அதனைத் தொடர்ந்து நம் மீது, அதாவது தொழிலாளர்கள் மீது இன்றளவும் ஏவப்படும் தொடர் தாக்குதல்களை தியாகம் செறிந்த மேதின வரலாறு மற்றும் தொழிலாளர்களின் கூட்டு முயற்சியில் வென்றெடுத்த சோசலிச பொன்னுலகின் வரலாறு, அவ்வரலாற்று அடிப்படையில் இருந்து எப்படி நாம் ஒன்று சேர்ந்து சங்கம் அமைத்து ஒவ்வொரு தொழிலாளர்களும் அனுபவித்து வரும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்கிற தத்துவார்த்த உணர்வு பெருக்கெடுத்த வார்த்தைகள் நிரம்பிய கோஷங்கள் இப்பேரணியில் முழுக்க ஒலித்தது. பேரணியில் பங்கு பெற்ற தொழிற்சங்கங்களின் குறிப்பான பிரச்சனைகளுடன் 108 ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட பல்வேறு தொழிலாளர்களுக்கு எதிரான பிக்சட் டெர்ம் எம்ப்ளாய்மெண்ட் முறையை கைவிடக் கோரியும், LPG cylinder deliveryman தொழிலாளர்களின் சட்டப்படியான கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரியும், தமிழ்நாடு அரசு மருத்துவமனை உதவிப்பணி தொழிலாளர்களின் வார விடுமுறை இல்லா வன்கொடுமையை ஒழிக்க கோரியும், ஆயுஷ் பல்நோக்கு பணியாளர்களின் தினக்கூலி கொத்தடிமை முறைக்கு எதிராகவும், செவிலியர்களின் ஆள் பற்றாக்குறை நிலையை மாற்றவும், தொழிலாளர்கள் தாங்கள் சார்ந்துள்ள முதலாளித்துவ அமைப்புகள் எடுத்துள்ள போராட்டம் எவ்வளவு என்பதை எண்ணி பார்த்து அந்தந்த கட்சிகளின் முதலாளித்துவ வர்க்க சார்பை அறிந்து இரட்டை வேடமிடும் முதலாளித்துவ கட்சிகளில் இருந்து வெளியேற வேண்டும் என்றும், தொழிலாளர்கள் தங்கள் வர்க்க அரசியலை கையில் எடுத்து அனைத்து கேடுகளுக்கும் அவலங்களுக்கும் மூல காரணமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அழுகி நாற்றமெடுக்கும் நிலைக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டதுடன், COITU-வின் கீழ் உள்ள ஒவ்வொரு சங்கமும் அதன் கோரிக்கைகளுக்காக முன்னெடுத்து வரும் வேலை நிறுத்த போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களுக்கு புரிந்துணர்வு மூலம் பொதுமக்களின் ஆதரவு கிடைக்கும் வகையில் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. எல்பிஜி சிலிண்டர் டெலிவரிமேன் தொழிலாளர்கள் எப்படி ஏஜென்சி முதலாளிகளால் சம்பளமே இல்லாமல் வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்பதையும், கேஸ் கசிவு உள்ளிட்ட பணிகளை செய்ய போதிய தொழிலாளர்களை பணியமர்த்தாமல் நுகர்வோர்கள் பாதுகாப்பை அலட்சியம் செய்தல் உள்ளிட்ட நாம் எதிர்கொண்டிருக்கும் பிற பிரச்சனைகளையும் மதுரையின் வீதிகள் அதிர கோஷங்கள் மூலம் மக்களுக்கு இந்த பேரணி தெரியப்படுத்தியது. முக்கியமாக எப்படி இந்த ஆளும் திமுக கழக அரசு தன்னை ஒரு பாசிச எதிர்ப்போராளி போல பாவனை செய்து மத்திய அரசின் தொழிலாளர் தொகுப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தி அதிலுள்ள 12 மணி நேர வேலை சட்டம் உள்ளிட்டவைகள் மூலம் தமிழக மக்களையும் தொழிலாளர்களையும் ஏமாற்ற முனைகிறது என்று மக்கள் மத்தியில் இந்த பேரணி பறைசாற்றியது. அது மட்டுமல்லாமல் மத்திய பாஜக இயற்ற துடிக்கும் தொழிலாளர் விரோத 4 தொகுப்பு சட்டங்களை தமிழ்நாட்டில் திமுக கழக அரசு அமல்படுத்தக்கூடாது என்றும், மே தினம் உறுதி செய்த 8 மணி நேர வேலையை மீண்டும் இந்த அரசு அமல்படுத்துவதோடு அனைத்து தொழிலாளர்களின் பிரச்சனைகளையும் நமது தோழமை சங்கங்களின் பிரச்சனைகளையும் கருத்தில் கொண்டு அதனை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசுக்கும் கான்ட்ராக்ட் நிறுவனங்களுக்கும் ஏஜென்சி முதலாளிகளுக்கும் இந்த பேரணியின் படையின் மூலம் அதன் உறுதி கொண்ட கோஷங்களின் மூலம் செய்தி அனுப்பியுள்ளது. தோழர்களே, இந்நாளில் மே தின தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவதுடன் தொழிலாளர் ஒற்றுமையை ஓங்கி வளர்த்து COITUவின் கீழ் ஓங்கி அணிதிரண்டு சுரண்டலற்ற பொன்னுலகை படைப்பதற்கு உறுதியேற்போம்.
மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். கோரிக்கைகள் வெல்லும் வரை விட மாட்டோம். தூண்டாதே, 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 தூண்டாதே.
திரண்டெழுந்தான் தொழிலாளி, திரண்டெழுந்தான் தொழிலாளி. சமூக மக்களின் தேவைக்கான உற்பத்தி எல்லாம் நம்மாலே. உடலில் உயிரை காப்பாற்ற வேலை செய்ய தெம்பேற்ற தேவைப்படும் பணத்தை மட்டும் கூலியாக பெற்றுக் கொண்டு கால நேரம் பாராமல் ஓய்வும் தூக்கமும் இல்லாமல் உழைத்துக் கொடுத்து ஓராய் தேய்த்து.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வேண்டிய பேரணி வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஓங்கி வளர்க, ஓங்கி வளர்க,
ஓங்கி வளர்க, ஓங்கி வளர்க.
COITU ஓங்கி வளர்க,
ஓங்கி வளர்க.
ஓங்கி வளர்க, ஓங்கி வளர்க, தமிழ்நாடு அரசு உதவி பணியாளர் தொழிற்சங்கம் ஓங்கி வளர்க,
ஓங்கி வளர்க, ஓங்கி வளர்க. ஓங்கி வளர்க, ஓங்கி வளர்க.
ஓங்கி வளர்க, ஓங்கி வளர்க, COITU ஓங்கி வளர்க.
ஓங்கி வளர்க, ஓங்கி வளர்க. COITU ஓங்கி வளர்க.
சம்பள திருட்டை மறைப்பதற்காக சம்பள ரசீதை மறைக்காதே. போராடுவோம், போராடுவோம். எங்களுக்குரிய சம்பளம் கிடைக்கும் வரை போராடுவோம். ஓங்குக தொழிலாளர் ஒற்றுமை, ஓங்குக. ஓங்குக தமிழ்நாடு அரசு பணி, அரசு மருத்துவமனை உதவி பணி தொழிலாளர் சங்கம் ஓங்குக.
தள்ளாதே, போராட்டத்திற்கு தள்ளாதே. மேனேஜரே முத்துக்குமாரே, அரசு மருத்துவமனை வேலைகளை முடக்காதே, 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 வேலைகளை முடக்காதே, திருடாதே, திருடாதே, தொழிலாளர்களின் சம்பளத்தை திருடாதே. வழங்கிடு, வழங்கிடு, சம்பளத்துடன் கூடிய வார விடுமுறை வழங்கிடு, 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 பாதுகாப்பான வேலை உபகரணங்கள் வழங்கிடு.
ஓங்குக, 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 ஓங்குக. COITU ஓங்குக, ஓங்குக, ஓங்குக. தமிழ்நாடு அரசு மருத்துவமனை உதவிப்பணி தொழிலாளர் சங்கம் ஓங்குக. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். வேதின கோரிக்கைகள் வெல்லட்டும். வழங்கிடே, வழங்கிடே. சட்டப்படியான 8 மணி நேர வேலையை வழங்கிடே, வழங்கிடே, வழங்கிடே. சம்பள ரசீதை வழங்கிடே. தள்ளாதே, தள்ளாதே. மதுரை மாவட்ட நிச்சய நிர்வாகமே தள்ளாதே, தள்ளாதே. போராட்ட களத்திற்கு தள்ளாதே. தூண்டாதே, தூண்டாதே. வேலை நிறுத்தத்தை தூண்டாதே. வழங்கிடே, வழங்கிடே. சட்டப்படியான 8 மணி நேர வேலை வழங்கிடே, வழங்கிடே, வழங்கிடே. சம்பள ரசீதை வழங்கிடே, வழங்கிடே, வழங்கிடே. வார விடுமுறை வழங்கிடே, வழங்கிடே, வழங்கிடே. வார விடுமுறை வழங்கிடே. தள்ளாதே, தள்ளாதே. போராட்ட களத்திற்கு தள்ளாதே.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, முத்துக்குமாரே திருடாதே, மேனேஜரே திருடாதே, வழங்கிடே வழங்கிடே, சம்பளத்துடன் கூடிய வார விடுமுறை வழங்கிடே. மேனேஜரே முத்துக்குமாரே, தள்ளாதே தள்ளாதே, போராட்டத்திற்கு தள்ளாதே, சரி நேரம் போடாதே, திருடாதே திருடாதே, சம்பளத்தை திருடாதே. தோற்றதில்லை, தோற்றதில்லை, தொழிலாளி வர்க்கம் தோற்றதில்லை, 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 தொழிலாளி வர்க்கம் தோற்றதில்லை. கேட்டதில்லை, கேட்டதில்லை, தோற்ற சரித்திரம் கேட்டதில்லை.
கேட்டதில்லை, கேட்டதில்லை, கேட்டதில்லை,
தோற்றதாக கேட்டதும்
தோற்றதாக கேட்டதும் தோற்றதாக சொன்னதும் நிரந்தரமில்லை, நிரந்தரமில்லை, சரித்திரமில்லை, சரித்திரமில்லை.
தோற்றதாக சொன்னதும் நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை, சரித்திரம் இல்லை, சரித்திரம் இல்லை. ஜாதி கடந்து மதம் கடந்து
சாதி கடந்து மதம் கடந்து இனம் கடந்து மொழி கடந்து
இனம் கடந்து மொழி கடந்து தொழிலாளி வர்க்கமாய் ஒன்று வருவோம்,
தொழிலாளி வர்க்கமாய் ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், போராடுவோம், போராடுவோம்,
ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், தொழிலாளி வர்க்கமாய் ஒன்று வருவோம், போராடுவோம், போராடுவோம், கோரிக்கைகளை வெல்லும் வரை போராடுவோம், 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 கோரிக்கைகள் வெல்லும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்,
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
சம்பள ரசீது கொடுக்காம சம்பளத்தை திருடாதே. வழங்கிடே, வழங்கிடே, சம்பள ரசீதை வழங்கிடே, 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 8 மணி நேர வேலையை வழங்கிடே, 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 வார விடுமுறையை வழங்கிடே.
வழங்கிடே, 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 தள்ளாதே, தள்ளாதே.
தள்ளாதே, தள்ளாதே.
தொழிலாளி
ஓய்ந்து போனான் தொழிலாளி.
உழைத்து கொடுத்து, உழைத்து கொடுத்து,
உழைத்து கொடுத்து, உழைத்து கொடுத்து
ஓய்ந்து போன தொழிலாளி,
ஓய்ந்து போனான் தொழிலாளி.
வேலை சுமையால் அழுத்தப்பட்டு,
வேலை சுமையால் அழுத்தப்பட்டு,
நோய்க்கும் நெடிக்கும் ஆட்பட்டு,
நோய்க்கும் நொடிக்கும் ஆட்பட்டு மாய்ந்து போனான் தொழிலாளி, மாய்ந்து போனான் தொழிலாளி.
மாய்ந்து போனான் தொழிலாளி, மாய்ந்து போனான் தொழிலாளி, வாழ்வா சாவா என்ற நிலையில்,
வாழ்வா சாவா என்ற நிலையில்
ஒன்றாய் சேர்ந்தான் தொழிலாளி,
ஒன்றாய் சேர்ந்தான் தொழிலாளி.
வேலை நேர குறைப்பிற்காக,
வேலை நேர குறைப்பிற்காக
அணி திரண்டான் களம் புகுந்தான்,
அணி திரண்டான் களம் புகுந்தான்,
அணி திரண்டான் களம் புகுந்தான்,
அணி திரண்டான் களம் புகுந்தான்.
அமெரிக்க நாட்டின் தொழில் நகரான,
அமெரிக்க நாட்டின் தொழில் நகரான
சிக்காகோவின் தெருக்களிலே,
சிக்காகோவின் தெருக்களிலே
ஆயிரக்கணக்கில் அணிதிரண்டோரை,
ஆயிரக்கணக்கில் அணிதிரண்டோரை
கண்ணீர் புகையும் குண்டாந்தடியும்,
கண்ணீர் புகையும் குண்டாந்தடியும்
காவல்துறையின் துப்பாக்கிகளும்,
காவல்துறையின் துப்பாக்கிகளும்
அடித்து துவைத்தன, கொன்று குவித்தன, கொன்று குவித்தன.
அடித்து துவைத்தன, பொய் வழக்குகள் பல புனைந்து,
பொய் வழக்குகள் பல புனைந்து,
கூண்டிலேற்றி குற்றவாளிகளாக்கி,
கூண்டிலேற்றி குற்றவாளிகளாக்கி,
தூக்கிலேற்றின துவம்சம் செய்தன.
தூக்கிலேற்றின துவம்சம் செய்தன.
முதலாளித்துவ சமுதாயத்தில்,
முதலாளித்துவ சமுதாயத்தில்,
தனி உடைமையின் சாம்ராஜ்யத்தில்,
தனி உடைமையின் சாம்ராஜ்யத்தில்,
உழைப்பை மட்டும் கொண்டவனுக்கு,
உழைப்பை மட்டும் கொண்டவனுக்கு
இழப்பதற்கென்று எதுவும் இல்லை,
இழப்பதற்கென்று எதுவும் இல்லை,
இழப்பதற்கென்று எதுவும் இல்லை
என்று எதுவும் இல்லை.
பொழுது புலர்ந்து மறையும் வரைக்கும்,
பொழுது புலர்ந்து மறையும் வரைக்கும்,
பொழுது புலர்ந்து மறையும் வரைக்கும்,
பொழுது புலர்ந்து மறையும் வரைக்கும்
செத்து செத்து பிழைப்பதை தவிர,
செத்து செத்து பிழைப்பதை தவிர
வாழ்க்கை என்று எதுவும் இல்லை,
வாழ்க்கை என்று எதுவும் இல்லை,
வாழ்க்கை என்று எதுவும் இல்லை,
வாழ்க்கை என்று எதுவும் இல்லை.
தனித்தனியாக இருந்த நிலையில்,
தனித்தனியாக இருந்த நிலையில்
வசதி படைத்த முதலாளிகளையும்,
வசதி படைத்த முதலாளிகளையும்
அவர்களை காக்கும் அரசுகளையும்,
அவர்களை காக்கும் அரசுகளையும்
எதிர்த்து நின்று போராடி,
எதிர்த்து நின்று போராடி
தீர்வு காண முடியவில்லை,
தீர்வு காண முடியவில்லை,
தீர்வு காண முடியவில்லை,
தீர்வு காண முடியவில்லை.
ஆலைகள் பலவும் அமைத்தவர் நாம்,
ஆலை பலவும் அமைத்தவர் நாம்,
அதிலே உழைத்து பிழைப்பவர் நாம்,
அதிலே உழைத்து பிழைப்பவர் நாம்,
ஆயிரக்கணக்கில் உள்ளவர் நாம்,
ஆயிரக்கணக்கில் உள்ளவர் நாம்.
நாம் ஒன்று சேர்ந்தாலே,
நாம் ஒன்று சேர்ந்தாலே
நம்மை வெல்பவர் யார் என்று
நம்மை வெல்பவர் யார் என்று
நினைத்து பார்த்தா தொழிலாளி.
நினைத்து பார்த்தா தொழிலாளி.
சங்கம் அமைத்தான் கைகோர்த்து,
சங்கம் அமைத்தான் கைகோர்த்து,
சங்கம் அமைத்தான் கைகோர்த்து,
சங்கம் அமைத்தான் கைகோர்த்து,
வேலை நேர குறைப்பிற்காக,
வேலை நேர குறைப்பிற்காக
வீதியில் திரண்டான் தொழிலாளி,
வீதியில் திரண்டான் தொழிலாளி.
குண்டுகள் நெஞ்சை துளைத்தாலும்,
குண்டுகள் நெஞ்சை துளைத்தாலும்,
தடிகள் தலைகளை உடைத்தாலும், வேலை நேரம் குறையும் வரை,
வேலை நேரம் குறையும் வரை
ஓயவும் மாட்டோம் ஒழியவும் மாட்டோம்
ஓய மாட்டோம் ஒழிய மாட்டோம்
என்று திரண்டெழுந்தான் தொழிலாளி, திரண்டெழுந்தான் தொழிலாளி.
திரண்டெழுந்தான் தொழிலாளி.
சமூக மக்களின் தேவைக்கான,
சமூக மக்களின் தேவைக்கான
உற்பத்தி எல்லாம் நம்மாலே,
உற்பத்தி எல்லாம் நம்மாலே,
உடலில் உயிரை காப்பாற்ற,
உடலில் உயிரை காப்பாற்ற,
வேலை செய்ய தெம்பேற்ற,
வேலை செய்ய பங்கேற்ற
தேவைப்படும் பணத்தை மட்டும்,
தேவைப்படும் பணத்தை மட்டும்
கூலியாக பெற்றுக் கொண்டு,
கூலியாக பெற்றுக் கொண்டு,
கால நேரம் பாராமல்,
கால நேரம் பாராமல்,
ஓய்வும் தூக்கமும் இல்லாமல்,
ஓய்வு தூக்கமும் இல்லாமல்,
உழைத்துக் கொடுத்து ஓராய் தேய்ந்து,
உழைத்து கொடுத்து ஓராய் தேய்ந்து,
நோய்க்கும் நொடிக்கும் ஆள்பட்டு,
நோய்க்கு நோய்க்கும் ஆட்பட்டு,
அன்றே தோன்றி அன்றே மறையும்,
அன்றே தோன்றி அன்றே மறையும்,
புழு போல வாழ முடியாது, புழு போல வாழ முடியாது.
புழு போல வாழ முடியாது, புழு போல வாழ முடியாது.
உழைக்கும் நேரமும் உறங்கும் நேரமும்,
உழைக்கும் நேரமும் உறங்கும் நேரமும்
இருந்தால் மட்டும் போதாது,
இருந்தால் மட்டும் போதாது.
வேலை உறக்கம் இவற்றுடன் கூட,
வேலை உறக்கம்
ஏற்றது கூட
ஓய்வும் வேண்டும் என்பதற்காக,
ஓய்வு வேண்டும் என்பதற்காக
உழைக்கும் வர்க்க ஆசான்களின்
உழைக்கும் வர்க்க ஆசான்களில்
உள்ள கிடக்கை வரை உணர்ந்து,
உள்ள கிடக்கினை உணர்ந்து
வேலை நேரம் 8 மணி,
வேலை நேரம் 8 மணி,
வேலை நேரம் 8 மணி, உறங்கும் நேரம் 8 மணி, உறங்கும் நேரம் 8 மணி,
வேலை நேரம் 8 மணி, உறங்கும் நேரம் 8 மணி,
உறங்கும் நேரம் 8 மணி.
உழைத்து உழைத்து ஓராய் தேயும்,
உழைத்து உழைத்து ஓராய் தேயும்
உழைப்பாளிக்கு அவனை நினைக்க, அயர்வினை போக்க, அவனுக்கு தேவை 8 மணி,
உழைப்பாளிக்கு அவனை நினைக்க, அயர்வினை போக்க அவனுக்கு தேவை 8 மணி
என்ற விதத்தில் கணக்கிட்டு,
என்ற விதத்தில் கணக்கிட்டு
8 மணி நேர வேலை நாள்
8 மணி நேர வேலை நாள்
முழக்கம் வைத்தான் தொழிலாளி,
முழக்கம் வைத்தான் தொழிலாளி.
8 மணி நேர வேலை நாள்
8 மணி நேர வேலை நாள்
முழக்கம் வைத்தான் தொழிலாளி.
முழக்கம் வைத்தான் தொழிலாளி.
உலகம் முழுவதும் அணிதிரண்டான், குண்டாந்தடிகளை எதிர்கொண்டான்,
உலகம் முழுவதும் அணிதிரண்டான். குண்டா கடிகளை எதிர்கொண்டான்,
குண்டடிகளையும் எதிர்கொண்டான்.
உலகம் உலகம் மலர வேண்டும். சுரண்டல் இன்றி மோசடி இன்றி, சுரண்டல் இன்றி மோசடி இன்றி, சுரண்டல் இன்றி மோசடி இன்றி, சுரண்டல் இன்றி மோசடி இன்றி, கூலி அடிமை தரமும் இன்றி, சமூகம் இருக்க வேண்டும் என்றால் தனி உடைமை ஒழிய வேண்டும். பொது உடைமை மலர வேண்டும்.
பொது உடைமை மலர வேண்டும்.
தனி உடைமை ஒழிய வேண்டும்.
தனி உடைமை ஒழிய வேண்டும்.
பொது உடைமை மலர வேண்டும்.
பொது உடைமை மலர வேண்டும்.
நேற்று நாளில் சூழமைப்போம். அடிப்படை சமூக மாற்றத்திற்காக.
ஆட்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எல்பிஜி யூனியன் சங்கத்தை சேர்ந்த தொழிலாளர்களும் ஆயுஷ் தொழிலாளர்களும் மருத்துவத்துறையின் முக்கியமான பணியினை செய்து கொண்டிருக்கக்கூடிய நர்சிங் தொழிலாளர்களும் அனைத்து மருத்துவ தொழிலாளர்கள், எல்பிஜி தொழிலாளர்கள் மற்றும் உழைக்கும் மக்கள் பேரியக்கத்தைச் சேர்ந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களின் வரலாற்று சிறப்புமிக்க மேதின பேரணியானது Central Organisation of Indian Trade Union அமைப்பின் கீழ் இன்று சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இந்த அடையாளமானது நாம் மக்களுக்கு காண்பிக்கக்கூடிய அடையாளம். கோடிக்கால் பூதம் என திரண்டெழக்கூடிய தொழிலாளி வர்க்கத்தின் இயக்க போராட்டத்தின் அடையாளம். நாம் இதோடு உறங்கி போவதில்லை. நாம் செய்ய வேண்டிய பணி இன்னும் நிறைய கிடக்கிறது. நிரந்தர பணியை செய்யக்கூடிய நீங்கள் அனைவரும் நிரந்தர தொழிலாளர்களாக வேண்டும். அடித்தட்டு உழைக்கும் வர்க்கத்திற்கான மருத்துவ சேவையும் கல்வியும் எந்த விதமான லாபமும் இன்றி பணமின்றி இலவசமாக மக்களுக்கு சென்றடைய வேண்டும். இதை யார் செய்து முடிப்பார்? இன்று இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகள் செய்து முடிப்பார்களா?
நடிகர்கள் கட்சியை ஆரம்பித்து வருகிறார்களே, அவர்கள் செய்து முடிப்பார்களா? ஜாதியை, மதத்தை, இனத்தை, மொழியை பேசி தொழிலாளர்களை துண்டாடுகிறார்களே, அவர்கள் செய்து முடிப்பார்களா? இல்லை. அந்த வரலாற்று கடமையை தொழிலாளர்களாகிய நாம் தான் செய்து முடிக்க வேண்டும். சமூகத்தின் வளத்தை உருவாக்குகின்ற, சமூகத்தின் சேவையை உருவாக்குகின்ற தொழிலாளர்கள் கையில் என்று அரசாங்கம் வருகின்றதோ, அதிகாரம் வருகின்றதோ, அன்றைக்குத்தான் நம் அனைவருக்குமான விடிவு காலம். அந்த சூளுரையை ஏற்று இந்த மேதின பேரணி வெல்லக்கூடிய வகையில் நம்முடைய தொழிலாளர் இயக்கங்கள் பல்கி பெருகட்டும், போராட்டங்கள் வலுப்பெறட்டும். மேதின தியாகிகளை வீர வணக்கத்தோடு நினைவு கூர்ந்து வெல்லட்டும், வெல்லட்டும், மேதின பேரணி வெல்லட்டும். ஓங்குக, ஓங்குக, தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
தொழிலாளி வர்க்க அரசாங்கம் அமையும் வரை ஓய மாட்டோம். வென்றிடுவோம், வென்றிடுவோம். தொழிலாளி வர்க்க அதிகாரத்தை வென்றிடுவோம், வென்றிடுவோம். அடையாளம் காட்டுவோம், அடையாளம் காட்டுவோம். உழைப்பாளரை ஜாதி, மதம், இன, மொழி என பிரித்து நய வஞ்சகமாக அவர்களை பிரித்தாள்பவர்களை அடையாளம் காட்டுவோம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். போராடுவோம், போராடுவோம். வெல்லட்டும், வெல்லட்டும். மேதின பேரணி வெல்லட்டும். ஓங்குக, ஓங்குக. தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக. தோற்றதில்லை, தோற்றதில்லை. தொழிலாளி வர்க்கம் தோற்றதில்லை. கேட்டதில்லை, கேட்டதில்லை. தோற்ற சரித்திரம் கேட்டதில்லை. தோற்றதாக சொன்னதும், தோற்றதாக கேட்டதும் நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை. நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். தொழிலாளி வர்க்க அரசாங்கம் கட்டி அமைக்கும் வரை ஓய மாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம். மேதின தியாகிகளுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். மேதின தியாகிகளுக்கு வீர வணக்கம்.